வணக்கம், காந்திகிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றில் ஒரு சின்ன வீடியோ போடலான்னு மாடிக்கு வந்துட்டேன். கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சுங்களே, அதான் அது தெரிந்து பாருங்கள், ஏகமானவர் கோயில். அதான் அது தெரிந்து பாருங்கள், கோபுரம். அதான் அது வந்து இப்போது கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதுக்காக பெயிண்டிங் வேலை நடக்குது. அதுக்காக மூடி வச்சுருக்காங்க, ஐ மீன் கவர் பண்ணியிருக்காங்க. அது உள்ள வேலைப்பாடு நடக்குது, அதான் விஷயம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு சின்ன இது, ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி நடக்குது, பெரிய விழா நடத்துகிறாங்க. அதில் வந்து எல்லா பெரிய அதிகாரிலாம் வராங்க, கல்வி அதிகாரி அதெல்லாம் வராங்க. வந்தப்போ ஒரு அந்த ஸ்கூலில் நல்ல நல்ல ஃபேமஸான வாத்தியார், அவர் நல்ல எல்லா துறையிலும் அவர் முன்னேற்றமாக இருக்கார். அவரை கூப்பிட்டு பரிசு தராங்க. பரிசு தரவர் யாருன்னா முன்னாள் தலைமை ஆசிரியர் ஒருத்தர் தராங்க. அப்போ இவர் அவர்கிட்ட வாங்குறாரு. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷம் சார், உங்கள் கையால் நான் வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷன்றாரு. அதில் இவர் வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, தலைமை ஆசிரியர் உங்களுடைய உழைப்பு கிடைச்ச பரிசு, நல்லா இதே மாதிரி பேர் எடுங்க, நல்லா பேர் எடுங்கன்னு. அப்புறம் அவர் சொல்கிறார், சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு அந்த பரிசு வாங்கினவர். இவர் வந்து இல்லை, நானும் உங்கள் ஸ்கூலில் உங்கள் கிட்ட தான் படித்தவன். ஓ அப்படியா, ஆனால் நான் வந்து உங்களை மாதிரி ஒரு ஆசிரியர் துறையில் வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் மனசு வச்சனால்தான் நான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்னை வரவிடாமல் பண்ணியிருக்கலாம், ஆனால் நீங்கள் அம்மா பண்ணலை அப்படின்றாரு. என்னடா இது என்னென்னோ சொல்கிறார், நான் என்ன பண்ணப்பா வர விடாமல் பண்ணேன் அப்படின்றாரு. கேட்டால் அவர் சொல்கிறார், சரி வா, தனிமையாக சாப்பிட போகும்போது ரெண்டு பேர் பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை நான் வந்து இந்த மாதிரி வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொன்னேன், அது காரணம் இருக்குன்னு. என்னென்ன நீங்கள் இப்போது டென்த்து படிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது சார் நம்ம ஸ்கூலில். என்னென்னா எல்லா மா நம்ம கிளாஸில் ஒரு நாற்பது பேர் இருந்தாங்க. அப்போது ஒரு பையனுடைய நியூ வாட்ச் ஒன்று அவங்க வீட்டிலேருந்து அப்போது கட்டு வந்திருந்தான். அந்த வாட்ச் அவன் தவறுதலாக டேபிளில் வச்சுட்டான். அதை நான் ஆசைப்பட்டு எடுத்து பாக்கெட்டில் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரே இது பண்ணி வாட்சு காணுன்னு சொல்லி எல்லா கிளாஸ் ஃபுல்லாக தேட ஆரம்பித்தாங்க. எல்லா பேகு அது இதெல்லாம் செக் பண்ணோம். ஆனால் அது என் பாக்கெட்டில் தான் இருந்தது. நான் வந்து அந்த பேண்ட்டு இன் பாக்கெட்டில் வச்சுட்டேன். உடனே அது எங்கே காணோம் அப்படின்ட்டு அப்புறம் ஹெட் மாஸ்டர் வரைக்கும் போயிட்டு அவரும் வந்தார். அந்த டைமில் நீங்கள் தான் எனக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தீங்க. வந்துட்டு என்ன எப்படின்னு பார்த்து ஸ்கூல் முடியறதுக்குள்ளே அந்த வாட்சை கண்டுபிடிச்சிட்டு உங்கள்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போயிட்டார். நீங்கள் அதை எப்படி வேணால் கண்டுபிடிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அருமையான ஐடியா கொடுத்தீங்க. என்னென்னா நான் வந்து எல்லோரும் கண்ணையும் கட்டிடுறேன், என்ன கண்ணை கட்டிடுறேன், யார் வாட்ச் எடுத்தாலும் அவங்க அந்த டேபிளில் வச்சுருங்க, எங் என் என் டேபிளில் வைங்க, நான் யாருன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. அது மாதிரி எல்லா கண்ணையும் ஒரு பிளாக் துணி போட்டு கட்டினீங்க, ரிப்பன் போட்டு கட்டிட்டீங்க.
அந்த இதுவும் முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன், எனக்கு ஏன்னா வாட்சு பாக்கெட்டு ஒவ்வொருத்தராக தேடும்போது நான் மாட்டினா என்னுடைய மானமும் போயிடும், என்னுடைய ஃப்யூச்சரும் போயிடும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தீங்க. சரி, நான் என் டர்ன் வரும்போது நான் எடுத்துன்னு போய் டேபிளுக்கு வரும்போது நேராக எடுத்து யாருமே பார்க்கலையே எடுத்து போய் டேபிளில் வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அந்த டைமில் ஹெச்எம் வந்தார். நீங்களும் பார்த்தா டேபிளில் வாட்ச் இருந்தது. ஹெச்எம் வந்து என்னப்பா வாட்ச் கிடச்சிருச்சா சார் அப்படின்னு கேட்டேன். சார் அதை வந்துடுது, இதுதான் வாட்ச்சு. யார் எடுத்தாங்கன்னு தெரில, யார் எடுத்தான்னு தெரில, ஏதோ வாட்ச் வந்துடுச்சு அவ்வளோதான். எல்லாம் நம்ம பசங்க தான் சார், யாரும் ஏதோ தெரியாமல் ஆசைப்பட்டிருப்பாங்க, எல்லாம் ஏழ்மையில் இருக்கனால அதனால் ஒரு புதுமையாக ஒரு பொருள் வரவே அது மேலே ஆசைப்பட்டாங்க, அதான் எடுத்துருப்பாங்கன்னு. அந்த ஹெச்எம் வந்து ஆ அதெல்லாம் இல்லை, நீங்கள் யாரும் கண்டுபிடிக்கணும்னு. சரி பார்த்துக்கோங்க சார் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமுச்சிட்டேன். இவர் அமுச்சிட்டார் இந்த வாத்தியார். அந்த அந்த பையன் வந்து நான் தான் தெரிஞ்சும் அந்த பையன் நான் தான் சார் அப்படின்னு இவர் வந்து அந்த வாத்தியார்கிட்ட சொல்கிறாரு. அதான் ஓய்வு பெற்றவர் அவர் சொல்கிறாரு, அப்படியா நீயேண்ணா? என்ன சார் தெரியாத மாதிரியே கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக எனக்கு தெரியாதுப்பா, யார் வாட்சி எடுத்தான்னு தெரியாது, அதனால் எனக்கும் தெரியாதுன்னு. சார் நீங்கள் தான் சார் நீ கண்ணெல்லாம் கட்டினீங்கன்னு. கண்ணை கட்டணும் சரி, ஏன்னா அது தெரிஞ்சுனா எனக்கு தான் கஷ்டமாயிடும். ஏன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ்லேயே என் மாணவர்லேயே ஒரு பையன் இதை மாதிரி குணம் படைத்தான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் உன் கண்ணை கட்டிட்டு எல்லா கண்ணும் கட்டி கடைசியில் என் கண்ணையும் கட்டிட்டேன். அதனால் எடுத்தவன் யாருன்னு எனக்கு தெரியாது, என்ன இருந்தாலும் வாட்ச் வந்துடுச்சு போதும்னு. ஐயோ எப்படியா சார்? ஆமாம், இதனால் உன்னுடைய ஃப்யூச்சர் போயிட்டுருக்கோம். நீ அதே அந்த திருட்டு பாட்ட மாதிரி வந்து அந்த பையனுடைய லைஃப் என்ன ஆகும், அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். நீ தான் அந்த பையனை நீ சொல்லி தான்ப்பா எனக்கு தெரியணும். உடனே சார் என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, உங்கள் கண்ணு எனக்கு இன்றைக்கி தான்ப்பா தெரியும், நீ தான் எடுத்துன்னு. இது நடந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் மேலே ஆகுது. அதான் ஸ்கூல் முடிச்சு அவனும் பெரிய ஆளாகிட்டு இவர்கிட்ட வந்து வாழ்த்துவாங்க. அது மாதிரி சில வாத்தியாருங்க இப்படி தான் நம்மளை புல்லரிக்க வைப்பாங்க. அதாவது நம்ம என்ன தான் தப்பு பண்ணாலும் தண்டனை வந்து தனியாக கூப்பிட்டு கொடுப்பாங்க. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, பாராட்டும் போது பல பேருக்கு பாராட்டலாம், குறை சொல்லும்போது தனியாக கூப்பிட்டு சொல்லணும். அது சில பேருக்கு மட்டும்தான் அது அந்த இது தெரியும். மீதி பேர்லாம் திட்டும்போது கூட பலான்னு திட்டுவாங்க, அடிக்கிறது நேர்லேயே பேசி அடிச்சிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசை பாதிக்கும். தான் இதை மாதிரி எங்கள் ஆஃபீஸில் சில இன்சிடெண்ட்லாம் நடந்திருக்கு. ஏதோ சம் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா எங்களை தனியாக கூப்பிட்டு யாருக்கும் தெரியாமல் இது மாதிரி கம் டு கேபின்னு போடுவாங்க. நாங்கள் போனால் அங்கே தனியாக கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதே நீங்கள் ஒரு பல பேருக்கு அவன் குறைய சொன்னீங்க, யார் குறை சொன்னால் அவன் மேலே வெறுப்பு தான் வரும். அதனால் இது நல்ல மெத்தடாக இருக்குது. நானும் நிறைய பேர் அப்படி தான் மூவ் பண்ணியிருக்கேன். கூடுமான வரை நல்லது செஞ்சுன்னா பளிச்சு நாலு பேருக்கு செய்யுங்க. இப்போ ஒரு ஹோட்டலில் போகிறீங்க, சாப்பிட்றீங்க, இல்லை கல்யாணத்துக்கு போகிறீங்க, சாப்பிட்றீங்க, சாப்பாடு நல்லா இருந்தால் நேராக அந்த கிச்சன் அந்த இன்சார்ஜ் இருக்க கூப்பிட்டு சூப்பர் நல்லா இருந்தப்பா அப்படின்னு சொல்லுங்கள், அது ஒரு சந்தோஷம். அதே குறை இருந்துச்சுன்னா தனியாக கூப்பிட்டுப்பா அதில் இதில் உப்பு ஜாஸ்தியாக இருக்குது, இந்த சட்னி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதுவும் இதுதான். ஓகேவா? பார்ப்போம். ஒரு வீடியோ பண்ணலாம். பின்னால் வந்து இந்த ஏகாம்பரநாதர் கோயில் இருக்குது, அதான் சொல்லிட்டேனே, அதோ கண்ணு கைக்கு நேராக இருக்குது பாருங்கள், அதான் வேலை நடக்குது. ஓகேவா? பார்ப்போம். மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.